ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே எல்லா தேவ பிள்ளைகளையும் ஆண்டவர் சந்திக்க கொடுத்த கிருபைக்காக தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். கர்த்தருடைய வார்த்தைக்கு நேராக திரும்பலாம். ஒன்று யோவான் ஒன்றாவது அதிகாரம் ஏழாவது வசனம். இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி சுத்திகரிக்கும். First John chapter one verse seven. The blood of Jesus Christ his son cleanses us from all sin. நமக்கு எல்லாருக்கும் தெரிந்த ஒரு வசனம் இருந்தாலும் ஆண்டவர் சிலருக்கு அதை நினைவுபடுத்துகிறார். இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். இந்த நாள் தேவன் சிலருக்குள் ஒரு சுத்திகரிப்பை உண்டு பண்ண விரும்புகிறார். காரணம், அவர்களுக்குள் சமாதானம் இல்லை. காரணம், அவர்களுக்குள் ஒரு குற்ற உணர்வு. காரணம், பழைய நினைவுகளினால் அவர்கள் கஷ்டப்படுவார்கள் என்றால் இன்றைக்கு தேவனுடைய சத்தமாய் உங்களிடத்தில் வருகிறது. இதுவரை உங்களுக்கு எதிராக போராடுகிற வல்லமைகள் இந்த வசனத்தை நீங்கள் சொல்லும் போதே ஒரு பூர்ணமான விடுதலையை இந்த வேளையிலே பெற்றுக்கொள்ள ஆண்டவர் கிருபை செய்வாராக. இயேசு என்னை தேடி வந்தது உண்மை. இயேசு எனக்காக பாடுகளை ஏற்றுக்கொண்டது உண்மை. கல்வாரி சிலுவையிலே மரித்து ஜீவனை விட்டது உண்மை. மூன்றாம் நாளிலே எனக்காக உயிர்த்தெழுந்து இந்த நாளிலே ஆமேன் பிதாவின் வலது பார்சத்தில் உட்கார்ந்து பரிந்து பேசுகிறார். பரிசுத்த ஆவியானவர் நம்மை ஆளுகை செய்து கொண்டிருக்கிறார், ஆண்டு கொண்டிருக்கிறார். ஆனால் இயேசு சிந்தின இரத்தத்துக்கு வேலைகள் செய்து கொண்டுதான் இருக்கிறது. இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் சகல பாவங்களையும், இரத்தத்துக்குள்ளிருந்து மூன்று காரியங்களை சொல்ல வேண்டும் என்றால், முதலாவது அது நம்மை சுத்திகரிக்கும். It cleanses us. இந்த ஒரு சுத்திகரிப்பு உலகத்தில் எங்கே இருந்து கிடைக்காது. நீங்கள் எப்படி வேண்டும் என்றாலும் இருந்திருக்கலாம், எவ்வளவு மோசமாக வேண்டும் என்றாலும் இருந்திருக்கலாம். அதுதான் இன்றைக்கு மற்றவர்களுடைய சிந்தனையில் அது புரியவில்லை. சொல்லுவாங்க, நேற்றைக்கு வரைக்கும் அவன் என்னமோ அப்படி இருந்தா இன்னைக்கு என்ன புதுசாயிட்டான். இல்லை இல்லை, ஒரு மனிதன் இரத்தத்தால் கழுவப்படுவான் என்றால் அந்த வினாடியே அவனுக்குள் உண்மையான மாற்றங்கள் வர ஆரம்பிக்கும். சுத்திகரிப்பு உண்டு. ரெண்டாவது, அவனுக்குள் இந்த இரத்தம் அவனை கழுவுகிற ரெண்டாவது ஆசீர்வாதம், அவன் சமாதானம் பெற்றுக்கொள்வான். The greatest blessing from the blood of Jesus is peace. Peace in your heart. கர்த்தருடைய சமாதானம் உங்கள் இருதயத்துக்குள் ஆளுகை செய்யும். சமாதானம் மாத்திரம் அல்ல, And all the powers of devil, எல்லா சாத்தானின் வல்லமைகள் இந்த இரத்தம் சிந்தப்பட்டதினால் அந்த வல்லமைகள் ஒன்றுமில்லாமல் போயிற்று. சிலுவையில் அவன் தலை நசுக்கப்பட்டது. இன்றைக்கு குடும்ப பிரச்சனையினால், இன்றைக்கு நீங்கள் இப்பொழுது போகிற இந்த பாடுகள் சத்துருவின் போராட்டத்தினால் இருக்கும் என்றால், இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் அவைகளை நிர்மூலமாக்கி இப்பொழுதே குடும்பத்துக்குள் நல்ல சமாதானத்தை, தேவனுடைய பிரசன்னத்தை கொண்டு வருவதாக. இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் என்னை சுத்திகரிக்கிறது, சமாதானத்தை தருகிறது, சாத்தானின் வல்லமைகளை அது அவமாக்குகிறது, அதமாக்குகிறது. இயேசு கிறிஸ்துவின் பிரசன்னம் ஆவியானவராக நம்மோடு கூட இருக்கிறார், நம்மோடு இருப்பார் என்றைக்கும். ஜெபிக்கலாமா? நல்ல ஆண்டவரே, நீர் சிந்தின இரத்தத்தின் வல்லமையினால் பிள்ளைகள் சுத்திகரிக்கப்பட, கழுவப்பட, அவர்களுக்குள் இருக்கிற குற்ற மனசாட்சியை கர்த்தர் இந்த வேளையிலே மாற்றி போடுவீராக. ஒரு காலம் மறுபடியும் அதை பேசாதபடி இயேசுவின் இரத்தம் அதை முழுமையான சுத்திகரிப்புக்குள் கர்த்தர் நீர் கொண்டு செல்கிறதுக்காக ஸ்தோத்திரம். சாத்தானின் வல்லமைகள் அதமாக்கப்படட்டும் ஆண்டவரே, ஒன்றுமில்லாமல் போகட்டும். குடும்பத்துக்குள் சமாதானமும் இருதயத்துக்குள் சமாதானத்தையும் இயேசுவின் ரத்தம் கொடுக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். ஆசீர்வதிக்கிற இந்த நாளை பொறுப்பெடுத்துக் கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் நல்லவர், தொடர்ந்து உங்களை பொறுப்படுத்திக் கொள்வார், நடத்தி செல்வார். God bless you.